Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப சமீபத்தில் ஒரு ரவுண்ட் டேபிள், ஹிந்தி ஆக்டர்ஸோட ரவுண்ட் டேபிள் நடந்தது. அதுல ஜோதிகா, சித்தார்த்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுல வந்து பெரும்பாலான ஆக்டர்ஸ்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்னு. பாபி தியோல்கிட்ட வந்து கேட்டாங்க, உங்களுக்கு பிடித்த ஆக்டர் யார் அப்படின்னு. பாபி தியோல் யார் அப்படின்னா ஓல்டு வெட்டரன் ஆக்டர் தர்மேந்திரா அவருடைய பையன், அதே மாதிரி சன்னி தியோலுடைய தம்பி. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எங்க அப்பாவை பிடிக்கும், அண்ணனை பிடிக்கும், இவங்களை தவிர எனக்கு பிடித்த ஆக்டர்னா அது வந்து உலகநாயகன் Kamalhaasan அப்படின்னு சொல்றாரு பாபி தியோல். அடுத்தாப்புல சித்தார்த்திட்ட கேட்குறாங்க, no doubt one and only உலகநாயகன் Kamalhaasan அப்படிங்கிறாரு அவரு. அப்புறம் ஜோதிகாட்ட கேட்குறாங்க, ஜோதிகா சொல்றாங்க அமிதாப் பச்சன், மம்முட்டி, Kamalhaasan அப்படின்னு அவங்க Kamalhaasan பேரை அவங்களும் சொல்றாங்க. அடுத்து ஜெய்தீப் அஹ்லாவத். ஜெய்தீப் அஹ்லாவத் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து விஸ்வரூபத்துல வந்து ராகுல் போஸ் வில்லன், அந்த வில்லன் கேரக்டரோட ரைட் ஹேண்டா வருவாரு. ரொம்ப ஹைட்டா இருப்பாரு, உயரமா இருப்பாரு. யார் அந்த ஒசரமானவரா அப்படிங்கிற அந்த டைலாக்லாம் அவர்கிட்ட தான் கமல் பேசுவார். ஸோ அவர் வந்து ஜெய்தீப் அஹ்லாவத் இவரை அமெரிக்கால வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது நடந்தது, ஒரு கூத்து நடந்தது. இவங்க அந்த சினிமா ஷூட்டிங் பண்றதை வந்து நிஜமாவே இவங்க ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு அமெரிக்கன் போலீஸ் தப்பா புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் கமல் சார் வந்து இது ஷூட்டிங்னு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்கள விட்டாங்க. அந்த கார் சேஸ் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், விஸ்வரூபத்துல ஃபர்ஸ்ட் பார்ட்ல அது நடந்தது, அந்த கூத்து நடந்தது. இது என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சார் தான் சொல்லியிருக்காரு. அதுவும் ஆஸ் அ டைரக்டரா கமல் சார்கிட்ட நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம். நான் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் கொஸ்டின் கேட்டேன், அவர் கொஞ்சம் கூட அசராம எல்லாத்துக்கும் நமக்கு சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுப்பாரு. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசானா இருந்தார் எனக்குன்னு சொல்லி ஜெய்தீப் வந்து சொல்லியிருக்காரு. பின்னாடி அவர் நடிச்ச ஒரு வெப் சீரிஸ் அதுல பிரமாதமா நடிச்சிருந்தார். எனக்கு ஒரு வருத்தம் உண்டு, அவருடைய திறமைக்கு ஏற்ற ரோல்ஸ் அவருக்கு கிடைக்கலையே அப்படின்னு. அந்த வெப் சீரிஸ்ல வந்து அமேசான் பிரைம்ல வந்த வெப் சீரிஸ் பிரமாதப்படுத்தியிருப்பாரு. அவருடைய டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு போலீஸ் ரோல் கிடைச்சது, பின்னி பெடல் எடுத்துட்டாரு. அது இது தமிழ் ஆடியோ இருக்காது, ஹிந்தி தான் இருக்கும். ஹிந்தி ஆடியோ இருக்கும், சப்டைட்டில் இருக்கும். பாத்தால் லோக் அப்படிங்கிறது அந்த சீரியஸோட பேரு. ரொம்ப நல்லா இருக்கும், பிரமாதமான சீரீஸ். அதை முடிஞ்சா பாருங்க. பார்க்காதவர்கள் அந்த பாத்தால் லோக் சீரீஸ் பாருங்க, அமேசான் பிரைம்ல இருக்கு. இவருடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருக்கும். இன்னைக்கு இயக்குனர் சிகரம் KBalachander அவர்களுடைய நினைவு நாள். ஸோ KBalachander அவர்களுக்கு வந்து நினைவாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். என்னுடைய குருநாதர், பல்வேறு திறமையாளர்களை அறிமுகப்படுத்தியவர், தன்னுடைய பாணியில் பல படங்களை எடுத்தவர், 100 படங்கள் எடுத்தவர்.
ஸோ அவரை வந்து என்னுடைய தந்தை ஸ்தானத்துல வச்சு பார்க்கிறேன், அவரை நினைவு கூர்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. KBalachander அவர்களை வந்து இவர் வார்த்தையில மட்டும் சொல்லாமல் அவருக்கு வந்து சிலையே எடுத்தவர். அதாவது மற்ற நடிகர்கள்லாம் அவங்க குருநாதர் மேல எவ்வளவு தூரம் பக்தியோட இருக்காங்க அப்படின்னு இந்த பருத்தி வீரன் பிரச்சனை அப்ப பருத்தி வீரன் கார்த்தி அவர் வந்து அமீரை மதிக்கல, அமீருக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கல, அமீருக்கு வந்து இப்ப டைரக்ஷனே தெரியாதுங்கிற அளவுக்கு ஞானவேல் ராஜா பேட்டி கொடுக்குறாரு பாருங்க, மத்தவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் டைரக்டர்ஸ் மேல எவ்வளவு மரியாதையா இருந்திருக்காங்கன்னு பல பேரை சொன்னாங்க. பட் அவங்க தவற விட்டது உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். அவர் எவ்வளவு தூரம் குருநாதர் மேல மரியாதை இருந்தா தன்னுடைய அலுவலகத்துல அவருக்கு சிலையை திறந்து வச்சு டெய்லி நான் அந்த சிலையை பார்த்துட்டு தான் உள்ள போவேன், அவர் பார்க்கிறாருங்கிற பயம் எனக்கு இருக்கும் அப்படின்னு அவ்வளவு பயபக்தியோட அவர் சொல்லியிருக்காரு. அதாவது Kamalhaasan ஆரம்பத்துல அவர் வந்து 500 ரூபா சம்பளம், ஒரு சின்ன ரோல், அதுக்கு வந்து அவ்வளவுதான் கொடுத்தாரு, இந்த சம்பளத்தை நான் வாங்கிக்கணுமான்னு கமல் கோவப்பட்டிருக்காரு. அந்த கோவப்பட்ட காலத்துல என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டோடனே, என்ன சார் நான் இவ்வளவு நாள் வேலை பார்த்திருக்கேன், டான்ஸ் அசிஸ்டண்டா வேலை பார்த்தா கூட எனக்கு கூட வரும் சார் அப்படின்னு சொன்னோடனே, இது வந்து உனக்கு ஒரு டிவிடெண்டரா, நீ வந்து இதை பெருசா எடுத்துக்காத, இது மாதிரி நீ 100 மடங்கு 1000 மடங்கு சம்பளம் வாங்க போற, இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, இப்போதைக்கு இதை ஒத்துக்க, நீ இங்க வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. இன்னொரு அறிவுரையும் கொடுத்திருக்காரு. கமல் வந்து டைரக்டர் ஆகணும்னு அவருக்கு ஆசை, நடிகர் ஆகணுங்கிற அவருக்கு எண்ணமே இல்லை. பாலச்சந்தர் கூப்பிட்டப்ப நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு தான் கூப்பிடுறாரு போல் இருக்குன்னு போயிருக்காரு. அங்க போனா நீ எப்ப வேணாலும் டைரக்டர் ஆகலாம்டா, நீ வந்து செட்டுக்கு வந்து ஆட்டோல வர நினைக்கிறியா இல்ல கார்ல வர நினைக்கிறியா, நீ சொந்தமா வீடு கட்டு, அதுக்கப்புறம் நீ டைரக்ட் பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த அட்வைஸை கமல் அப்படியே ஃபாலோ பண்ணாரு. ஸோ அவர் அப்புறம் தான் டைரக்ட் பண்ணார், சொந்த வீட்டுக்கு அப்புறம் தான் டைரக்ட் பண்ணாரு. அது கரெக்டான அட்வைஸ். இல்லைன்னா Kamalhaasanங்கிற ஒரு நடிகர், ஒரு மாபெரும் ஸ்டார், ஒரு பேன் இண்டியன் ஸ்டார் கிடைச்சிருக்க மாட்டாரு ஒரு டைரக்டரா போயிருந்தாருன்னா. இப்ப அவர் டைரக்டராகவும் இருக்காரு, மாபெரும் உலகநாயகனாகவும் இருக்கு. எப்ப பேட்டி கொடுத்தாலும், அது எந்த பேட்டியா இருந்தாலும் ஒரு 3 பேரை அவர் விடவே மாட்டாரு. அதுல ஒண்ணு வந்து இயக்குனர் சிகரம் KBalachander, Nagesh, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவங்க 3 பேரை பத்தியும் அவர் பேசாத நாட்களே கிடையாது. அதுவும் குறிப்பா பாலச்சந்தரை பற்றி அவர் பேசாத நாட்களே கிடையாது. அவங்க டாக்டரே சொல்லியிருக்காங்க, பாலச்சந்தர் வந்து தன்னுடைய பையன் மாதிரி தான் கமலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப சமீபத்துல கூட ஒரு பேட்டியில கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவு ஒரு குரு சிஷ்யன் உறவு வந்து அந்த அளவு இருந்திருக்குன்னா அது வந்து ஒரு வெகு சிறப்பான ஒரு விஷயம். அதை தான் தன்னுடைய ட்வீட் மூலமாகவும் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்.
ULAGANAYAGAN KAMALHAASAN அவர்களுடைய பழைய பேட்டிலாம் பார்க்குறப்ப சுவாரஸ்யமா இருக்கும். சில பதில்கள்லாம் அவர் ஹேண்டில் பண்ற மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது. ஜெயா டிவியில ஆஹா ரசிகன் நினைக்கிறேன், ஆஹா ரசிகன் நல்ல ரசிகன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அதுல வந்து ஒரு பெண் கேட்குறாங்க, நீங்க வந்து இப்ப மிகப்பெரிய ஹீரோவா இருக்கீங்க, உலகநாயகனா இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு ஃபீமேலா பிறந்திருந்தா, குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்து அப்படி அவங்க கேரியர் ஆரம்பிச்சிருந்தா இப்ப என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சூப்பரா கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னாரு. ஒருவேளை sridevi யா இருந்திருப்பேன், அப்படி இல்லைன்னா என்ன அமெரிக்கால கட்டி கொடுத்துருப்பாங்க நக்கலா சொன்னாரு. அது நல்லா இருந்தது அவருடைய ஹியூமரு. sridevi எவ்வளவு பெரிய நடிகை, அவருக்கு sridevi எவ்வளவு பிடிக்குங்கிறதையும் அதன் மூலமா அவர் சொன்னார். ஏன்னா நான் sridevi யா ஒருவேளை பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு பெண்ணா பிறந்திருந்தால் அப்படின்னு சொன்னதும் ஒரு நல்ல விஷயமா இருந்தது.